அப்பா இல்லாத ஆட்கள் வந்துட்டு படிக்கிற விரதம் தான். நம்ம வந்து ஆடி அமாவாசை நாங்கள் கொஞ்சம் சரியா பிஸி இல்லை, அதனால கொஞ்சம் கொஞ்சம் பேரை தான் தெரிவிங்க. எத்தனாம் படித்த நீங்கள்?
நான் நினைச்சேன் தெரியாது உங்களுக்கு.
அம்மௌண்ட் பெரிய மாலாலாம் கட்ட போகிறான் அவருக்கு. நீங்கள் வந்து அம்மும் அம்மா ஒரே மாதிரி உடுப்பு போட்டீங்க, நம்ம என்னதுக்காண்டி சொல்லியே போட்ட நீங்கள் போடணுமெண்டு. அக்கா பார்க்கணும் அங்காள சட்டி பானை கழுவுற ஒரு பக்கத்துல, அம்மா பார்க்கணும் அம்மு சொல்லிட்டு புறாந்தெல்லாம் கூட்டி கூட்டி புறாந்த தேஞ்சி ஒரு
இல்லற விளக்கது இருள் கெடுப்ப.
எல்லாம் அண்ணாத்துல சாப்பிட்ற கிடக்கணும்.
எல்லா கறியுமே நல்லா இருக்கு.
உடம்பெல்லாம் கலாட்டி வச்சு இல்லை செய்ய வந்து சரி அவனுக்கு கவலையா இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசன்.
நான் விஜயா.
நீங்கள்?
அம்மம்மா அப்பம்மா
பெரியம்மா பெரியம்மா பேர் சொல்றேன் இல்லை,
ஆ பேர் இல்லையே.
பெரியம்மா பேசுகிறா, முறையத்தான் சொல்லலாம்.
முறையத்தான் சொல்லுவேன், முறையத்தான் சொல்லுவேன்.
என்ன பேசுகிறாங்க
அம்மாவுக்கு வாக்குமா இருக்கு. அம்மம்மா அப்பம்மாவா?
அப்பம்மா.
அவங்க எல்லாம் மாதிரி தானே கூப்பிடுறவங்க. பின்ன வாயில என்ன வரும்?
அம்மம்மா வந்துட்டு உண்மைக்கு வந்துட்டு வீடியோ எடுக்கணும்னு கூப்பிட்டு காலம் வந்துட்டு பீட்ரூட் இல்ல இல்ல காலை உடனே முகத்துக்கு பீட்ரூட் போட்டு பூசுறா, நெத்தி இதுக்கு சொண்டுக்கு லிப்ஸ்டிக் பூசுறா, வீடியோ எடுக்க வேற வழியா.
சும்மா முழு பாருங்க என்ன இதோட நிக்கிறாங்க. ஒருவருமே நம்ப மாட்டேன் நம்ம கதையை.
அதான் சொண்டு போடுது.
ஓ அவன் சொண்டு இருக்கோ பாப்பா.
நீ ரெண்டா கூட அவ நம்ப போகணும்.
ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்துட்டு உண்மைக்கு நாங்கள் செஞ்சு கொள்ளாம இப்போ நாங்கள் விஷயத்துக்கு வருவோம். இன்றைக்கு வந்துட்டு ஆடி அமாவாசை என்ன பெரியம்மா? இன்றைக்கு வந்துட்டு அதாவது வந்துட்டு இறந்தவர்கள், ஓ எங்கண்ட
இந்த கொப்பா வருவாரு, நான் பாருங்க.
அப்பா இல்ல அப்பா.
ஓ அவ வந்துட்டு அப்பா அம்மா வந்து இறந்தது தானே. இப்போ இன்றைய தினம் வந்துட்டு இறந்தவர்கள் எல்லாம் வந்துட்டு வீட்டுக்கு வர்ற ஒரு நாளாம் என்று சொல்லிக்கேன் பெரியவர்கள் சொல்றது வழமை. அந்த வகையில் வந்துட்டு இன்றைக்கு எங்களுக்கு வந்து விரதம் என்னம்மா?
ம்
அப்பா இல்லாத ஆட்கள் வந்துட்டு படிக்கிற விரதம் தான் நம்ம வந்துட்டு ஆடி அமாவாசை என்ன பெரியம்மா?
நாங்களும் அப்போ
விரதம்.
அந்த சில பேருக்கு இந்த வெளிநாட்டில சில பேருக்கு தெரியா
குடிச்சு குடிச்சு தான் வந்து நாங்கள் உப்பவும் பிடிக்கிறது. இப்போ நாங்கள் கல்யாணம் செய்த அப்புறம் குடிக்கிறது.
என்ன வெளிநாட்டு
என்னென்று தெரியா, அவகாது என்று என்னென்று என்னவா.
நான் நேற்று அங்கால நேற்றாம்,
ஆடி அமாவாசை என்ன சில பேருக்கு அது விளங்காது. கூடுதலாக வேதக்காரர் அவைக்கு பெருசாக விளங்காது. நாங்கள் சைவக்காரர் தானே.
அங்கால நேற்றாம்.
அங்காள நைட்டாம். ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு அதுக்காக தான் வந்துட்டு வீட்டை நாங்கள் வந்துட்டு விரதமாக வந்துட்டு இருக்கிற நாங்கள். அந்த வகையில் வந்துட்டு நார்மலாகவே வந்துட்டு இந்த ஆடி அமாவாசை மற்ற அப்பான்ற சோஷம் அப்படின்னு சொன்னாலே எங்கண்ட ஃபேமிலி மற்றது வந்துட்டு அத்தையான ஃபேமிலி பெரியம்மாக்கான ஃபேமிலி வந்துட்டு மூணு பேரும் சேர்ந்து தான் செய்கிற வளமை.
இந்த விரதம் விரதம்.
அந்த இடத்துல வந்துட்டு இப்போ இன்றைக்கு வந்துட்டு பெரியம்மாக்களும் வந்து நிற்கிறோமே. பெரியம்மா இன்றைக்கு வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு வீட்டான் சமையல்.
ம் தம்பிட்டான் சாப்பாடு உங்களை விட்டான் எல்லாருக்கும் சாப்பாடு.
ஓ இன்றைக்கு எங்களோட சாப்பாடு. அப்போ இன்றைக்கு பெரியம்மாக்கள் சமைச்சா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் சாப்பாடு என்னம்மா?
ம்
ஓ அப்போ வந்துட்டு பெரியம்மாவுக்கு வந்துட்டு இப்போ அத்தியாக்களும் வந்துட்டு வேற இல்லை, அவங்க வந்துட்டு வர்ற டைம் வரட்டுமே என்ன? அது வந்துட்டு வந்த டைம் செய்யலாம்.
அவங்க எப்படியும் 12:30 மணிக்குள்ள வருவோம்.
1 மணிக்கு வந்து
ஒரு வருவிதம். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு பெரியம்மாக்களோட சேர்ந்து மரக்கறிகள் வெட்டுறதுலேருந்து எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். என்ன பெரியம்மா?
பார்க்க போகிறோமா?
பார்க்க போகிறோம்.
ஓ, இப்போ தான் நம்ம அம்மா வந்துட்டு மொழிகிட்டு வந்து நிற்கிறேன்.
கத்தரிக்காய் பொரிக்க போகிறோம்.
ஓ
ஓ, நல்ல வடியா மொழியாச்சு. இன்றைக்கு வந்துட்டு அப்பப்பா மாதிரி வேற நம்ம வீட்டு.
எல்லாரும்
நான் எத்தனை மணிக்கு?
ஆ
4 மணிக்கு குழம்பினேன்.
ஆ
ஆ சரி, ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னாடி சேனல்காரன் பெஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டனை கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். நேற்று தினமே வந்துட்டு வீடியோவில் கேட்டுருந்துச்சுன்னா உங்களோட அப்பா தம்பி இறந்தவர் அப்படின்னு நான் சொல்லி, ஓகே, இதுக்கான வீடியோ வந்து கொஞ்சம் காலத்தில் நான் பதிவு செய்வேன். அது இருக்கட்டும். இப்போ நாங்கள் வந்துட்டு எப்படி சமைச்சு நம்ம படைக்கிறது எல்லாத்தையும் பார்க்கலாம். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னாடி சேனல்காரன் பெஸ்ட் டைம் வரீங்கன்னா என்ன செய்யணும் பெரியம்மா?
நீங்கள் சொல்லுங்க.
சொல்லுங்க. ஒன்றும் கேட்க மாட்டீங்க நீங்கள், என்ன நீங்கள்?
வெயிலுக்கு நிற்க தனிச்சுக்கு எனக்கு வெயில்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
ஓகே, உடனே உடனே இப்போ நாங்கள் வந்துட்டு எப்படி எல்லாம் போய் சமைக்கிறேன்னு பார்க்கலாம்.
வரும்.
என்ன
ஆ
பாய்.
என்ன செஞ்சு கொண்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
நான் மரக்கறி வெட்டுறோம்,
ம்.
கத்திரிக்காய் பொரிக்கல அப்புறம் கடலைக்கு,
ஆ
கீரை
மற்றது கீரை, மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய், பிளாப்பட்டை பைத்தங்காய், பருப்பு,
ஆ இங்கே பாருங்க. ம் ம் ம்
கடலை கத்தரிக்காய்
பாவக்காய்,
ஆ கீரை நேற்றே வண்டி வச்ச போல எனக்கு.
அந்த வீட்டு ஒன்று வந்து இது என்னன்னு தெரியுமே.
என்னது?
காத்தோட்டியாங்க. அது கார்த்திகை மாதம் தான்
இதுதான் ஆடி அமாவாசைக்கு வெங்காயம் தாளிச்சு போடைக்கு வேம்பட்டி போட்டு தாளிச்சு கடைக்க போடுறோம்.
சும்மா நேரம் கிடைக்கும்.
ஆ சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு இண்டோ எடுத்துட்டு செஞ்சு கொண்டு இருந்தாங்களே பார்த்தே ஆகல. முதல் வீட்டை போட்டினோம். இப்போ வருவினம். அம்மாவும் அம்மம்மா தான் மரக்கறி கொஞ்சம் பட்டி கொண்டு நிற்கிறோம். என்ன?
நாங்கள் தான் வெட்டுறோம். பெரியம்மாவும் வேற இல்லை.
ம்
அந்த வீட்டை காலமை சாப்பாடுகள் இப்போ நாங்கள் இதெல்லாம் செய்து வைப்போம்.
ம்
சமைக்கிறோம் நடப்பேன்னா செய்கிறேன்.
ஓ, வரீனம் தானே இப்போ என்ன?
ஓ,
சரி, இப்போ நானும் வந்துட்டு கடைக்கு ஒருக்கா போகணும்.
நீங்கள் தோஞ்சிட்டு வாங்கோ.
ம் இன்றோ எடுத்துட்டு தோஞ்சிட்டு வாங்க வந்துட்டீங்க, கடைக்கு போட்டு வாங்க.
இல்லை. ஆ
சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்துட்டு கடைக்கெல்லாம் போயிட்டு வந்து அம்மா கத்திரிக்காய் எல்லாம் போட்டுட்டுமே என்ன?
ம் ம்
அம்மம்மா வணக்கம்.
வணக்கம்.
ஆமாம்.
நீங்கள் முழுவையில் என்னம்மா இப்போ?
நான் போகிறேன் முழுவ.
அம்மம்மா மரவும் இல்லை, இப்போ tamil போடுறான் தான். சரி, இப்போ கீரை மற்றது கத்திரிக்காயில் மட்டுட்டு பார்ப்போமே.
என்ன?
பெரியம்மா வந்துட்டு வந்துட்டேன். ஆ வணக்கம்.
வந்துட்டோம்.
வந்துட்டேன். இப்போ என்ன செய்ய போறீங்க?
காலையில் நாங்கள் மிரக்கறி
உடனே நீங்களும் உங்க அப்பா கிட்ட தான் அப்படி
நாங்கள் குடிக்கக்கூடாது, குடிக்கக்கூடாது.
அப்பப்பா
குடிக்க பொம்பளைங்க குடிக்கக்கூடாதோ?
பொம்பளைங்க குடிக்கக்கூடாது. ம் கையெல்லாம் கட்டினா குடிக்கக்கூடாது.
ஆ சரி, அப்போ நாங்கள் எல்லாம் வந்துட்டு விரதம் என்ன?
ம்
இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம் பெரியம்மா?
நாங்கள் இப்போ மரக்கறியெல்லாம் வெட்டி கொண்டு வந்துட்டோம். இப்போ கீரை தான் கிடக்கு வெட்டாமல்.
ம் கீரை தான் கிடக்கு. அப்போ நீங்கள் கீரையை வெட்ட போறீங்களே?
நாங்கள் கீரையை வெட்ட போகிறோம்.
எனக்கு முதல் வேலையே இருக்கு. நான் பச்சை மிளகாய் ரெண்டாக்கட்டே.
இந்தாங்க பச்சை மிளகா கூத கலட்டி விடுங்க.
கூழ்.
ம்
ஆ சரி.
இதான்
ஏய், அவ சும்மா அழையாத.
ஏன் மிரட்டுறீங்க?
எரியும் எரியும் தான், எரியணும் ஒரு நாளைக்கு.
என்ன பழகத்தான்
அவ்வளோதான் வேணும்.
நீங்க ஒரு நேரம் மேலாங்க இருக்க நான் சமைச்சு தருவேன்.
அதுதான்
இன்னும் அவங்க கீழே வெட்டுங்க.
கீரை வெட்டுற கிண்ணம், கீரை வெட்டுறது பாருங்க, கிண்ணம் இல்லை.
எங்க நாங்கள் கொஞ்சம் சரியா பிஸி, அதனால இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பேரை தான் தருவீங்க.
கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கிடக்கு.
நேரம் கிடக்கு.
ம்.
அப்படியே வந்துட்டு முன்னுக்கு மரக்கறி எல்லாமே வந்து வெட்டி வச்சுக்கிறாங்க. அப்படி கவுங்க காட்டுறா. இதுக்கு வந்துட்டு கத்திரிக்காய் வெட்டி வச்சுருக்க பாருங்க.
கத்தரிக்காய், இது பாவக்காய்,
கத்தரிக்காய் அப்படி இருக்கு. அங்கால வந்துட்டு பாவக்காய், அங்கால பைத்தங்காயும் பிளாக்கொட்டையும் அப்படி அங்கால இருக்கு பாருங்க.
பைத்தங்காயம் பிளாக்கொட்டை மரவள்ளிக்கிழங்கு பூசணிக்காய்
மரவள்ளி கிழங்கும் பூசணிக்காயும்.
சரி என்ன ஓகே.
ம்.
இப்போ நாங்கள் வந்துட்டு எல்லாத்தையும் நாங்கள் வெட்டணும். பெரியம்மா கிண்ணம் கொடுத்தா சுண்ணாம்பு கத்தியும் கொடுத்தா
நாங்கள் கீரை கனி நேரம் செல்லும் போலாம் கிடக்கு வெட்ட.
நேற்று என்ன இரண்டு சாப்பு
ஏழு உயிரத்தான்
நல்ல உயிராக தான் இருக்கு. நல்லா ஆரோக்கியமாக இருக்கு.
ஆரோக்கியமா ஆனால் ஆரோக்கியம் ரொம்ப கணக்கு வந்துட்டு ஓ இனிப்பு தன்மை கூட உலக போகிறது சுகர் போலாங்களே கீரை.
கீரையில் இனிப்பு தன்மை கூட போலாங்கிறாங்க. கீரை
ம் சரி. அப்போ இன்னைக்கு வந்துட்டு நாங்களும் விரதம் தானே.
அந்த கிண்ணம் பெரிய
பெரிய சமைக்க முடியாது தான் சாப்பாடு என்ன தெரியுமா?
ம்.
அப்போ பெரியம்மா நீட்டாக சமைச்சா தான் சாப்பிடலாம். என்னென்ன கதை பிளான் பண்ணிருக்கீங்க?
இல்லை,
இல்லை உள்ளுக்கு கிடக்குல்ல அந்த கடலை
உள்ளுக்கு கத்தரிக்காய் கடலை.
கடலை
இது கத்திரிக்காயில வட்டி வச்சிருக்கேன்.
கத்தரிக்காய்.
கடலை அங்கே உள்ளுக்கு இருக்கு.
ஆ சரி.
தண்ணி இல்லை,
வாழைக்காய் என்னதுக்காக பறிக்கிறது?
சுத்தம். இல்லை, வாழைக்காய் வெள்ளைக்கறிக்கு.
சரி. இப்போ நாங்கள் வந்துட்டு என்ன செய்யணும்னா டவுனுக்கு போய் கொஞ்சம் சாமான் போகணுமா, அதே மாதிரி வேண்டிட்டு வந்து பார்ப்போம்.
ம்.
என்ன நான் போய் டவுனுக்கு போயிட்டு வரோம். பெரிய மகன்களை மட்டும் போகணும். சரி. இப்போ அம்மு வந்துட்டு குளிச்சு முழுகிட்டு வந்து நிற்கிறீங்களே, என்ன என்ன செய்ய போறீங்க?
முழுகையில குளிச்சேன்.
குளிச்ச நீங்களே என்ன செய்ய போறீங்க?
அது மேற் கண்டது.
பூமாலை முழுக
இன்றைக்கு முழுவ கூடாது என்ன? இன்றைக்கு அப்பா இல்லாத மட்டும் தான் வந்துட்டு முழுகணும் வேணம்மா.
அதுதான்.
அதால் அம்மா முழுகினா நீங்கள் முழுகிறது கூடாது தானே என்ன?
நீங்க முழுகினீங்களோ?
நாங்கள் முழுகினாங்க பார்க்க தெரியலையே, தலையை பார்க்க உங்களுக்கு தெரியலையே.
சரி. தெரியல நீங்க முழுகுற ஆள் போல.
அப்போ அம்மு வந்த உடனே வந்துட்டு அம்மு எங்கே போனாலும் ஒரு வேலை தான் எதிர்பார்க்கும். எனக்கு ஒரு வேலை தரணும்.
அதுதான் நிறைய வேலை வந்துட்டு அதுவும் பெரிய வேலை.
அந்த இடத்துல வந்துட்டு அம்முக்கு போய் நம்ம கொடுத்துக்கூடாது.
மாலை கட்ட கொடுத்துக்கூடாது.
மாலை உயர்த்தி காட்டுங்க பார்ப்போம் சரம் கட்டினது.
இனியப்பன் விடுங்கூட சமைக்க.
ஆ சரி. இங்கால வந்துட்டு அம்மு மாலை கட்டின்னு சேர்ந்து வாங்க. அம்மு
சந்திரன் அங்க எங்கேயோ போயிட்டாரு.
எங்கேயோ போயிட்டேன். அத்தியோட வருவார்.
அத்தையோட வரீங்க வராம இங்க போறோம்.
வருவீனம் தானே இப்போ வருவீனம். இப்போ இன்றைக்கு வந்துட்டு வீட்டா வந்துட்டு எல்லாம் சாப்பாடு என்ன? அப்போ சாப்பிடுவீங்களா இன்றைக்கு?
ஓ நல்ல கறி சோறு வந்தா சாப்பிடுவோம்.
இன்றைக்கு மரக்கறி தானே, மரக்கறி தானே சாப்பிடுங்க என்ன?
மரக்கறியோ?
ஓ
ஏன் அம்மாவுக்கு மட்டும் காட்டி விடுவாதான்.
கறியை கட்டிக்கல பிள்ளை எத்தனாம் படித்த நீங்கள்?
நான் நினைச்சேன் தெரியாது உங்களை படிச்சேன் நான்.
நீங்க கேட்டீங்கடா.
சரி ஓகே. இப்போ வந்துட்டு அம்மா வந்துட்டு சமைக்க போறா.
கடைசியில்
நீங்க போய் இப்போ அம்மா வந்துட்டு மாலையை கட்டட்டும், நாங்கள் பார்ப்போம் என்ன?
ஓ இவ்வளோ கட்டினவள தான் பிள்ளையா கட்டிட்டா போல இருக்கு.
இப்போ இவ்வளோ நேரம் அனிதா கட்டணும் போடாது.
எனக்கும் கட்ட தெரியாது. நான் அந்த சடமண்டா கோப்பேன். நீங்க வேற இது சரி இல்ல அந்த கொத்தா இருக்கும்.
இதுதான் சரம். ஓ இல்ல இதுதாண்டி சரமணியப்பா.
இங்க பள்ளிக்கூடம் நீங்க போனா தானே உங்களுக்கு தெரியும்.
ம் சரி ஓகே.
நீங்க தெரியலையாடா.
இப்போ வந்துட்டு அம்மும் இந்த சரமணி அதை கட்டி முடிக்கட்டு நாங்கள் பார்ப்போமே.
ம்
வந்துட்டு நானும் அம்மும் வந்துட்டு பூவாய போகிறோம். வேண்டாம் மாலை கட்டுற காணாது அம்மு.
ம் அதுதான் கொஞ்சம் பூ அஞ்சு வந்திருக்கு மாலை வெள்ளை.
ம்
நிறைய பூண்டா தான் கொத்து பூ மாலை.
அம்மு அம்முண்டு பெரிய மாலானா கட்ட போகிறோம். அவருக்கும் சேர்த்து கட்ட போறீங்க.
யாருக்கு அவருக்கும் சேர்த்து தான் கட்டணும்.
அப்பப்பாக்கு மாலை கட்ட என்ன சார் வேறு
அதுதான் மினக்கடணும். ஆனா நிறைய
நீட்டாக கட்டலாம். நல்ல நல்ல நல்லது கிடைக்கும் உங்களுக்கு.
நிறைய பூ உண்டானே இல்லை எனக்கு மாலை கட்ட இப்ப நிறைய பூவா இருக்கும்.
நான் முதலெல்லாம் பள்ளிக்கூடத்தில் மாலை போட்டிக்கு போனோம், கோலம் போட்டிக்கெல்லாம் போனோம் தெரியுமோ?
எனக்கு தெரியும் உண்மையா தெரியுமா?
அப்போக்கெல்லாம் இங்கே இந்த ஸ்கூல் இல்லை, அங்கே சந்தாவட்டம் நம்ம படித்தேன் சின்ன ஸ்கூல்.
நான் அப்ப அஞ்சாம்
அம்மா ஒரு கதைக்கு சொன்னவ.
அங்கே வந்துட்டு முதல்ல இங்கிலீஷ் போட்டிகளுக்கெல்லாம் போகிறது. இப்போ தான் tamil போட்டி கூட போயிடலாம் அங்கே.
ஓ விடவே மாட்டாங்க உண்மை.
இந்த இவ்வளோ தான் தெரியுமா கிடக்கு பூ
அதுதான் உங்களோட விட்டியே அதுக்கு நிறைய பூ இருக்கு போல எனக்கு என்ன.
வீட்டை கிடா கொஞ்சம் கிடக்கு. சரி நாங்கள் ஆஞ்சிட்டு பார்ப்போமே. ஓகே இங்கால வந்துட்டு அம்மா அம்மா எல்லாம் என்ன செய்கிறீங்க?
சமைச்சு கொடுக்கணும்.
சமைச்சு கொடுக்குறீங்களே?
நான் கொடுக்கல, அவே சமைக்கிறேன்னு பார்த்து நிக்கிறேன்.
பொய்யும் சொல்ல மாட்டீங்களே நான் சமைக்கிறேன்.
பாட்டிகளை
அப்படியே வந்துட்டு இங்கால
விட்டுட்டு
அரக்கணை
வந்து அம்மும் அம்மாவும் ஒரே மாதிரி உடுப்பு போட்டீங்க. நம்ம என்னதுக்காண்டி சொல்லியே போட்ட நீங்கள் போடணுமெண்டு? ஆ
ஓ ஒரே மாதிரி போட்டா நல்லா அதான் எல்லாரும் ஒரே மாதிரி போட போறோம்.
ஆ ஆமாம் ஆமாம். இங்கே அம்மா வேலையா நிற்க இங்கெல்லாம் பார்க்க மாட்டேன் என்னதுக்காண்டி?
இங்க பாருங்க வடி.
ஆஹா சரி என்ன அம்மம்மா இங்கால வந்து சமையல்லாம் முடிஞ்சுவாங்க. எல்லாம் வட்டி வச்சுக்கிறாங்க, வட்டியெல்லாம் வச்சுக்கிறாங்க.
என்னென்ன கறி காய்ச்சிடணும்?
என்ன
ஒரு இடம் கீரை பிரக்கட்டை
பைத்தங்காய் விழாப்பட்ட கடலை கத்தரிக்க கறி
குழம்பு.
கீரை
போடாத கடலை கத்தரிக்க
ம் ஓ
பருப்பு கத்திரிக்காய் வெள்ளைக்காய்
மற்றது கத்தரிக்காய் வெள்ளைக்கறி பாவக்காய்
ம்
கடலை கத்தரிக்காய்
கீரை
ஓ கடலை கத்தரிக்காய்.
பிடிக்கும் வேணே. அம்மா என்ன தலையில கட்டிக்கிங்க?
அது
அம்மு நீங்க பூசி பீட்ரூட்ல அண்டு காலம் அம்மா எடுத்து பூசி வெள்ளையா வேற.
ஆமாம்மா
போட்டுங்க காலம் சாப்பிட அவங்க
சரி ஓகே சமையங்க பாப்போமே. ஆ மாலை போடுறாங்க. இதான் நம்ம காட்டின மாலை சேரம்.
வேற
அது பூ இல்லாதபடியா கொஞ்சமா கட்டினா.
ஆ இல்லை இந்த ரெடியாக நீங்கள் கேமரா திருப்ப போகிறேண்ணே. ஓகே அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்துட்டு செல்லவமாக்கள் வந்துட்டு அம்மு வணக்கம். அம்மு நம்ம அம்மா தான் சொல்லிக்குதேன்.
நாங்கள் கருப்பு தானே, நாங்கள் நிறம் இல்லை, கொஞ்சம் பொது நிறம்.
ஆ நீங்கெல்லாம் நம்ம அக்கா அவரு இப்போ உங்களை என்ன செய்யறேன்னு தெரியாங்க.
ஆள் குளிக்க அன்னைக்கு வேதான் பதங்கி கொண்டு ஆள் குளிக்க இல்லையா?
ஆ போய் குளிச்சிருவா போடா அக்கா.
அவன்
சொல்லுங்க என்ன செய்றீங்க?
போன் பார்த்து
ஃபோன் பார்க்குறீங்களே ரசியா?
இங்கே பாருங்க.
ஆ கொண்டே பார்த்தீங்களே என்ன?
கொண்டே பார்த்தீங்களா?
நேற்று அக்கா கேட்டா தானோ செல்லம்மா வடிவா.
என்ன
நான் உண்மையை சொன்னான்.
நானா சொல்லக்கூடாது, ஜனம் பார்த்து
இது போய்க்காது,
நான் உண்மையை சொன்னான், நான் உண்மையை சொன்னான்.
இது போய்க்காதையா?
இல்ல, நான் உண்மையை சொன்னான்.
இவர் நான் சொல்லிட்டேன், இவர் வரல ஆனா வடிவில்ல.
நீங்க தான் வடிவன்.
அவ கருப்பண்ணாலுமா நம்ம வடி.
ஏன் அப்படி சொல்றேன்?
தம்பி மச்சான் வேண்டாம், விட்டு கொடுக்க.
விட்டு கொடுக்க மாட்டேன்.
உண்மையா நான்
ஓ சரியா. நாங்கள் இங்கே வந்துட்டு படைக்கிறாக்கு வந்துட்டு எடுத்து வச்சுக்கிறாங்க. இங்கே பாருங்க, இங்கே இப்போ தான் படமெல்லாம் கலட்டி வச்சு நாங்கள். இப்போ அம்மம்மா தான் இல்லை செஞ்சு கொண்டு இருக்காங்க.
கை
அவர் அப்பப்பா, அங்காளுக்கு அப்பா,
அப்பப்பா அது அப்பா
அப்பா அப்பா வெளியே
சி அம்மப்பா, அப்பம்மா என்னன்னு சொல்கிறேனே அம்மம்மா.
அப்பமாவா என்ன நீட்டா வைக்கிறாங்க.
தாத்தா
அவருக்கு தான் கொஞ்சம் கூட வைக்கிறா பாருங்க.
அப்பமா இதுக்குள்ள
இங்கே வேற அம்மா வாழையில வைக்கிறாரு. சமையல் எல்லாமே முடிஞ்சு என்ன இப்ப வேலையெல்லாம் வந்தோன்னா தான் சமையல் முடிஞ்சது.
முடிஞ்சு.
இப்ப வேலையில் வந்துட்டு கூட செஞ்சதோடனே வேலையெல்லாம் முடிஞ்சுது. அக்கா பார்க்க அங்கால ரெண்டு சட்டி பானை கழுவுற ஒரு பக்கத்துல, அம்மா பார்க்கணும் அம்மா வந்து புறாந்தையெல்லாம் கூட்டி கூட்டி புறாந்தை தேஞ்சு போடுறேன். சரி, அப்படி இருக்க சமையல் எல்லாமே வந்துட்டு முடிஞ்சது. இப்ப நாங்கள் முடிஞ்ச சமையலை பாப்போம் செல்லாமா.
என்ன இது? என்ன சோறு? குத்தரிசி.
சரியா?
இது கீரை, இது பருப்பு,
கொத்தரிசி சோறு, கீரை, பருப்பு.
இவருக்கு சொல்ல தெரியா? நான் சொல்றேன். இது பருப்பு,
இது பருப்பு பாத்தியா? எங்க படிச்ச சொல்லு?
கத்தரிக்காய்,
கத்தரிக்காய் மோத்தைய காட்டன்.
இது கத்தரிக்காய், இங்கால பூசணிக்காய், இங்கால பருப்பு, இங்கால பைத்தங்காய் புலாக்கொட்டையும் பிரட்டால், இது பாவக்காய் பிரட்டால், அப்பளம் மிளகாய், இது வெள்ளரிக்காய்,
ம் ஆ ஆ ஆ ஆ ம் கத்தரிக்காய் ஐயோ,
வெள்ளரிக்காய், கெக்கரிக்காய்,
கெக்கரிக்காய், இது வெங்காய சம்பல், அங்கால
இது வெங்காயம்,
கடலைக்கறி, கடலை கடலை
கடலை கத்திரிக்காய் பிரட்டால்,
கடலைக்கறி.
கத்திரிக்காய் பிரட்டு.
ஓகே,
இங்க புக்கை பொங்கல்.
பொங்கல். ஓகே, அப்படியே வந்துட்டு எல்லாமே வந்துட்டு செஞ்சு முடிஞ்சது. இப்ப நாங்க தான் வந்துட்டு படைக்க போறோம். அம்மம்மா வந்துட்டு அங்கால வாழையில வந்துட்டு எல்லாத்தையும் வச்சு கொண்டு நிக்கிறேன்.
ம்
அப்படி இருக்க இப்ப அப்பப்பாக்கும் அப்பாவுக்கும் தான் வந்து படைக்க போறோம்.
இல்லையே பக்கத்துல
என்ன படைச்சு போட்டு நாங்கள் எல்லாம் சேர்ந்துட்டு சாப்பிடலாம்.
ம்
அதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
வேலைக்கு படைத்தாதான் நல்லது.
ஓகே, சரியா?
என்ன பசியோட நிக்கணும்.
எனக்கு அந்த கடலைக்கறியை கண்ணு கணிக்கும் இப்ப.
அதான்
ஓகே, இப்ப நாங்க வந்துட்டு படைக்க பார்ப்போம். என்ன
நானும் கொண்டு வைக்கிறேன். நான் பூக்களை வைக்கிறேன்.
இல்லை, நீ அது லேட்டு நான் போட்டே காட்டு. அம்மா ரெண்டு கண்ணு வச்ச காணும்.
ஏ நிறைய வைக்கணும், சாப்பிடுவார்லாம்.
இப்படி இப்படி தர கழுவுற
அப்படித்தான் நம்ம வைக்கிறோம். சரி. ம்
இந்தாங்கம்மா, ஹெக்கரிக்காய் காட்டுறாங்க.
அது வெப்பம்.
ம்
இதுக்கு சோத்த போடணும் சார்.
சோத்த கொண்டு ஐயா.
சரி
அம்மோ எனக்கு
ம்
சரியா போதும்.
நான் இங்க பருப்பு வைப்போம்.
கொஞ்சம் கொஞ்சம் வருங்க கூட.
கிட்ட நாட்டில் வைக்கிறாரு கிட்ட.
வாங்க வாங்க.
உங்களோட அவனே விரும்பி சாப்பிடுவேன்.
அது எல்லாம் விருப்பம் தானே, இப்படி அள்ளி வைக்காதீங்க பாருங்க.
எல்லாம் விருப்பம்
ஆ
நல்லா இருக்கிற எல்லாம் சாப்பிடுவேன்.
புரட்டுங்க புரட்டுங்க.
பூசணிக்காய். ம் ம்
எல்லாம் அப்படியே இருந்துட்டு போல கிடக்கு. அதுல அந்த கடலை கறியெல்லாம் தூக்கி கொண்டு வந்தா வைப்பம் போல கிடக்கு.
ம்.
அங்கே இருக்காத ரெண்டாயிரம் கொட்டி போடுங்க.
மகப்பே இல்லையம்மா ஒரு கரண்டி.
எல்லாம் வச்சேன்.
ஆ
நான் விடட்டேன்.
வாங்க.
ரெண்டு ரெண்டு பிள்ளைங்க.
சரி, ஓகே. நாங்கள் இப்போ வந்துட்டு எல்லாத்தையும் கறி எல்லாத்தையும் விட்டுட்டு பார்ப்போம். அடைச்சாச்சு. இப்போ சசியா மாதிரி தேவாரம் போட போகிறேன். என்ன பாடுங்க.
திருச்சிற்றம்பலம் இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதியுள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம்.
Okay, thank you.
பாடிட்டு
காகத்துக்கு வந்துட்டு வைக்கணும். அப்போ நாங்கள் எல்லாத்தையும் ஒவ்வொன்று எடுப்போம். என்ன அப்போ பாட்டியில் கொஞ்சம் எடுப்போமே.
தண்ணி
அப்போ அந்த சோத்துலேயும் கொஞ்சம் எடுப்போம். அப்புறம் உடனே இப்போ
அடிக்காரவர்.
ம் ஓகே. இப்போ காகம் வருது, காகத்தை பார்ப்போம். வந்துட்டு வச்சு நாங்கள் சாப்பாடு இப்போ காகம் தின்னது இல்லை. முந்நூறு காகம் இல்லை இன்றைக்கு. இன்னைக்கு எல்லா விடையும் சாப்பிட போட்டு ஹா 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 ஹா. ஓகே, இப்போ வந்துட்டு காகம் சாப்பிட போகுதா. தண்ணி தள்ளிங்க காக்கா வேண்டி. எல்லாருமே வந்துட்டு சாப்பாடு போட்டு போகிறது என்ன.
ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா எப்படி செல்லம்மா மாலையில் சாப்பிட்ற அனுபவம் கோயில் சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
அந்த நல்ல
இங்கே வந்துட்டு நாங்கள் வந்துட்டு படைச்ச சாப்பாடு தான் சாப்பிடுவோம். அப்படி ஜெராசினியமாக வந்துட்டு அங்கே இருக்குது என்ன.
ஓ
அப்போ நானும் தம்பி வந்து படைச்ச சாப்பாடு தான் சாப்பிடுவோம் அம்மம்மா சொன்னோம். அப்போ சரின்னு சொல்லி கேட்டால் அதை சாப்பிடுவோம் இருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து எல்லாருக்குமே வந்து கடையில் விட்டோன்னு பார்ப்போமே. சாப்பிட போகிறோம். இல்லை சாப்பிடுங்க.
சாப்பிடுறோம். வேணாம். ஆ சரி.
அம்மா இருங்க அம்மா.
இந்த அம்மம்மா சாப்பிடல அம்மம்மா.
அம்மா இருங்க அம்மா.
நான் கொஞ்சம் இருக்கேடா, நடுவே இருக்கேடா,
வாங்க இருங்க சொன்னாங்க இருக்கலாம்.
நல்லா இருக்கு.
எல்லா கறிச்சோறுமே நல்லா இருக்கு.
கல்யாணம் சாப்பிடணும் நல்லா இருக்கும்.
ஏய் கக்கரிக்காய் கடிச்சு சாப்பிட்டு பாருங்க.
ம்
எனக்கு பிடிக்கா.
ம் ம்.
ஜெயலட்சுமி சொல்லு, என்ன சொல்லுங்க, என்ன யோசனை?
எப்படி
என்னதாங்க?
எப்படி அத்தனை கிடங்க?
ம். ஒரு குத்து பார்க்க கப்பில காய் இதை கழிப்பா கப்பில
எல்லாம் நல்லா இருக்கு.
அப்படி கம் சாப்பாடு எல்லாம்
எனக்கு எல்லாம்
கொழுப்பு
பிடிச்சிருக்கா?
எல்லா கறியுமே நல்லா இருக்கு.
கொழுப்பு. ம்.
இந்த கை கணக்குல பார்த்தா பார்த்ததான்.
ஓ, வாங்கி மேடி பாட்டு தானே சாப்பாடு என்ன?
அப்ப நான் இப்படி இருக்கேன்.
ஆ
சாப்பிடுவோம்.
ஆமாம்,
ரசனே நல்லா தெரியும்.
ம்.
ஐயோ,
சாப்பாடு
இங்கதான் கேட்டேன்.
ம். சாப்பாடுலாம் முதல்ல இருக்கு. அப்படி சாப்பிட்ற பக்கமே ஆசையாக கிடக்கு. கோயில இருந்து எல்லாம் அன்னதானத்துல சாப்பிட்ற மாதிரி கிடக்கு.
ம். கோயில் சாப்பாடு மாதிரி.
ஆனா அதே மாதிரி டேஸ்டா இருக்கு.
டேஸ்டாக இருக்கு.
இதை முடிச்சது
அது என்னது கத்திரிக்காயோ?
கெக்கடிக்க கழிவாங்க கெக்கடிக்க
ஆ ஆ
எனக்கு எல்லாருமே பைத்தங்க சாப்பிடுறது
தண்ணியெல்லாம்
ஆ விற்குது. கொண்டு வாங்க, கொடுங்க தண்ணி.
யாரோ நினைக்கிறேன்.
ஆ வந்துட்டாரா?
ஓகே, அங்கால வந்துட்டு அம்மா தாங்க அடுத்தாங்க.
எல்லாருக்கும் இருக்கிறாங்க.
உண்மையா சரி, சமையல் சட்டப்படியான நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு எல்லாம் சாப்பிட்றோம் தொடருவோமே.
ம்.
வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு சாப்பிட்டு முடிஞ்சுதான். அவன் எப்படி சாப்பாடு?
ம். உண்மையா நல்லா இருக்கு. எல்லாம் தெரியுது எல்லாருக்கும்.
அம்மா முகம் தெரியும்னு பார்ப்போம். தெரியுது.
என்ன எத்தனை கறி? 4 5 கறி,
4
7 8
8 கறி.
8 இல்லாம சேர்ந்த பழங்கள் எல்லாம் சேர்ந்து 10 கிட்ட வந்துட்டு
ம். ஆனா உண்மைக்குமே எல்லாம் நல்லா இருந்தேன்னா பிடிச்சோண்டா கடலை கத்தரிக்காயும்
சோறு.
எனக்கும் பிடிச்சது.
பிலாக்கொட்டையும் பைத்தங்காயும் என்ன
எனக்கும் அது நல்லா இருந்தது. உண்மை வந்துட்டு இன்றையோட வந்துட்டு
பாக்கி வந்து பொங்கல் மட்டும். பொங்கல் நல்லா இருந்தது.
அவன் அந்த காலத்துல இருந்து இனிப்பா சாப்பிட்டு சாப்பிட்டு சொல்லாமா, இனிப்பா சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த காலத்திலேயே அதான பிடிக்கும் அம்மாக்கு.
மரக்கறியில இருப்பேன்.
நல்லா கிடக்கு எல்லா கறியும். என்னடா அந்த உப்பு
எல்லாமே நல்லா இருக்கு.
சரி, உண்மைக்கு வந்துட்டு அப்பாட இதோட வந்துட்டு 13வது வருஷம் என்னம்மா,
புளி ரெண்டு.
ம்.
13 14வது வருஷம்னு நினைக்கிறேன்.
உங்களோட அப்பப்பா எத்தனை தெரியுமா? 34 ஆகுது இப்போ.
30 அம்மா அதை தான் கணக்கு பார்த்தவள. உண்மைக்கு வந்துட்டு படமெல்லாம் கலாட்டி வச்சு இல்லை செய்ய வந்துட்டு உண்மையாக சரி அவனுக்கு கவலையா இருக்குது. என்ன செய்யறது என்ன?
ம். அது பழகிடும். அது கூடான்னு இருப்பேன்.
மனசட்ட வாழ்க்கை அப்படித்தான் இப்ப எல்லாத்துக்கும்.
என்ன தம்பின்ற ஒரு வயசு பிறந்த நாள்ல இருந்து பார்த்தால் அந்த ஆண்டு கணக்கா வந்து கொண்டு விருந்து தெரியாது.
வினசுக்கு அப்ப தெரியாது உங்களோட அப்பா.
ஓகே, என்னவோ வந்துட்டு நடக்கிறது நல்லா நடக்கட்டும், கணக்கு கதைக்கவும் இல்லாமல் கிடக்குது. ஓகே, இவ்வளவுதான் வந்துட்டு இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்களை வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்மளா வந்துட்டு எல்லாம் செஞ்சிருக்கோம் எப்படின்னு சொல்லுங்க மறக்காம.
ம்.
என்ன எல்லாம் வந்து அப்பா வந்து சாப்பிட்டு போட்டாரு நினைக்கிறேன், போயிட்டாரு.
ஓ, அது போயிட்டேன். எனக்கு சொல்லிருக்காம.
ஓகே, இவ்வளவுதான் வந்துட்டு.
போய்க்க உங்களோட அம்மா நினைச்சு கொண்டா போயிருக்கிறேன். என் அதான் விக்கல் வந்து.
விக்கல் வந்தது என்ன?
சரியா?
சரி, ஓகே. இந்த கண்டிப்பாக வந்துட்டு ஏதாச்சும் நாங்கள் செஞ்சதில் தவறாக இருந்தால் வந்துட்டு மன்னிச்சு கொள்ளுங்க. எல்லாமே வந்துட்டு நார்மலாக தான் செஞ்சு நாங்கள் எல்லாமே வந்துட்டு செஞ்சு எல்லாம் முடிஞ்சுது. எல்லாம் சாப்பிட்ட திருப்தி தானே இந்த மாதிரி செல்லம்மா செல்லம்மா ஏற்கனவே வெள்ளற கோயிலில் சாப்பிட்டு இங்கே அரவாசி வண்டி நிற்கிது.
ஆ தெரிஞ்சோ.
ஓகே, கண்டிப்பாக வந்துட்டு எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டு நாங்கள் எப்படி கண்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பட் எங்கள் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்றா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.
பாய்.
பாய்.